நம்ம உடலுக்கு புரோட்டின், அயன், கால்சியம் இல்லைன்னா இது போல் செஞ்சு நம்ம அடிக்கடி சாப்பிட்றதுனால உடலுக்கு தேவையான சத்துக்கள் நமக்கு கிடைச்சிரும். அதனால தான் இந்த பதிவு. Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கீரை பொரியல் செஞ்சுருக்கேங்க. கீரை பொரியல் தானே சாதாரணம்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதில் என்னென்ன ஆட் பண்ணி நமக்கு தேவையான உ உடலுக்கு தேவையான சத்துக்கள் அதில் கலந்து நம்ம சே சாப்பிடும்போது நமக்கு கால்சியம், புரோட்டீன் எல்லாமே கிடைக்கும். அதுபோல் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இது வந்து நம்ம உடம்புக்கு சக்தி தரக்கூடியதாக நான் இதை சொல்கிறேன். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு நான் களியும் அதுக்கேற்ற ஒரு குழம்பும் செஞ்சுருக்கேன். இப்போ நான் கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். துவரம் பருப்பு நான் வாஷ் பண்ணி குக்கர், ஆனால் குக்கர் மூடியில் போடுறதில்ல. ஏன்னா இது இந்த மாதிரி பாத்திரம் நான் ஒரு இதுக்காகவே வச்சுருக்கேன். மூடி போடாமையே வேக வைக்கிறதுக்காக இதை வச்சுருக்கேன். இப்போ நான் இதை வே தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேன். அரை வேக்காடு தான் வெந்திருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது சீக்கிரம் வேகிறதுக்காக தான் நான் அந்த குக்கரை யூஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் இன்னொரு பாத்திரத்தில் கீரையை போட்டுட்டேன். பிறகு அது தண்ணி போட்டு வேக வச்சேன். அது பாதி வேக்காடு வெந்த உடனே இந்த கீரையெல்லாம் போட்டு ஒன்றா வேக வச்சாச்சு. இந்த தண்ணியும் நான் இருத்துக்க போகிறேன். ரெண்டுமே சமமாக வெந்துருச்சு பாருங்கள். அதுவும் இதுவும் கொஞ்ச நேரம் கழித்து வெந்துருச்சு. தண்ணி கொஞ்சம் அடியில் இருக்கிறதுனால அந்த தண்ணியை வச்சு நான் ஒரு குழம்பு செய்ய போகிறேன். ஆனால் அந்த குழம்பு நான் காட்டலை. ஏன்னா ஏற்கனவே நான் பல தடவை இந்த குழம்பை காட்டியிருக்கேன். பஸ் சாறு, உப்பு சாறுன்ற பேரில் நான் அதை காட்டியிருக்கேன். அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ நம்ம கீரையை தாளிச்சிக்கலாம். நான் ஆயில் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. வரமிளகாவும் போட்டுட்டேன். இப்போ தேவையான அளவு வெங்காயம் கட் பண்ணி பொடிசு பொடிசாக போட்டாச்சு. இப்போ நல்லா அது வதக்கணுங்க. ஆனால் இது கொஞ்சம் டீப் ஃப்ரை தாங்க ஆகணும். ஏன்னா இது எங்கள் அம்மாவுடைய ப்ரிப்ரேஷன் தான். எங்கள் அம்மா வந்து இந்த கீரை பொரியல் செய்யும்போது டீப் ஃப்ரை பண்ணுவாங்க. இப்போ வந்து நான் அதுக்கு பூண்டு பல் தட்டி போட்டிருக்கேன். ஏன்னா இந்த பூண்டு பல் போ எதுக்கு போடுறேன்னா கீரை கீரை வந்து டைஜஸ்ட் ஆகாது சீக்கிரமாக. அதனால் நான் இது போட்டால் சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகும். இப்போ நான் துருவி வச்ச, அதாவது மிக்சி ஜாரில் துருவி வச்ச தேங்காய் துருவல் அதை அதெல்லாம் சேர்த்திட்டேன். நமக்கு தேவையான அளவு துருவிட்டு அதை மிக்சி ஜாரில் நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இதில் நம்ம வறுத்துடலாம். அப்படியே எண்ணெயில் இதோடு வறுத்துட்டோம்னா அது ஃப்ரை ஆகிடும். ரெண்டு வேளைக்கு வச்சுக்கிற மாதிரி இருந்தால் அந்த தேங்காய் போடுறதுனால சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்படி வறுத்தா கெடாது. அதனால தான் இப்படி செஞ்சேன். இப்போ நான் தண்ணி பாருங்கள், வடித்த தண்ணி அப்படியே இருக்குது. இது கீரை தண்ணி. இப்போ பருப்பு கீரை எல்லாமே இதில் போட்டாச்சு. ஏற்கனவே உப்பு போட்டு தான் நான் கீரையில் வேக வச்சுருந்தேன். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் உப்பு நான் சேர்த்திட்டேன். நல்லா கலந்து விட்டுடலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக பாருங்கள், இது வேர்க்கடலை, இடித்த வேர்க்கடலை இதில் நான் சேர்த்திடுறேன். வேர்க்கடலை இது முக்கியமாக சேர்த்துவாங்க. எங்கள் அம்மாவுடைய ப்ரிப்பரேஷனை தான் நான் இன்றைக்கி காட்டுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிடாதவங்க கூட, கீரையே சாப்பிட வேண்டாம்னு நினைக்கிறவங்க, ஆனால் அவங்களுக்கு உடம்புக்கு வேணும்னு நினைப்பாங்க, ஆனால் சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க கூட இந்த கீரையை வெறுமனே சாப்பிடுவாங்க. நாங்கள்லாம் வெறுமனே சாப்பிடுவோம் இந்த கீரையை. முதல் செஞ்சு வச்ச உடனே சின்ன பிளேட்டில் போட்டு சாப்பிட்ருவோம். அதன் பிறகு சாப்பாட்டுக்கு சாப்பிடுவோம். ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தண்ணியை வச்சு நான் ஒரு குழம்பு தயார் பண்ணிட்டேன். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த குழம்பு ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை நான் போட்டிருக்கேன். இப்போ நான் களி கிண்டிட்டேன். இதுக்கேற்ற வந்து குழம்புக்கும் இந்த கீரைக்கும் களி இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்னு நான் க அதே குக்கரை வாஷ் பண்ணிவிட்டு நான் பண்ணிட்டேன். இந்த குக்கர் வந்து இப்படி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். தூக்கி வெளியே போட்டு, அதாவது பழைய பாத்திரத்துக்கெல்லாம் கொடுத்துறாதீங்க. இந்த மாதிரி குக்கர் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா ரசம் வச்சுக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். கெட்டியாக இருக்குது இந்த குக்கருடைய இது, எதுவுமே தீயாது. அதனால் நான் தீயாமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த களி இதிலே கிண்டிட்டேன். இந்த இந்த குக்கரை நான் வந்து வெளியே போடல. இந்த மாதிரி நிறைய குக்கர் இருக்குது, அதெல்லாம் நான் வெளியவே போடல. அது நல்லா யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் வேறு எது எதுக்கோ. இப்போ கீரை ரெடி ஆயிடுச்சு. களி குழம்பு அதுவும் ரெடி ஆயிடுச்சுங்க. களியை கிண்டி வச்சுட்டேன், குழம்பும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு இந்த குழம்பு வேணும்னு நினச்சிங்களன்னா, பார்க்கணுன்னு நினச்சிங்களன்னா பெல் பட்டன் கிளிக் பண்ணி பாருங்கள். பொஸ்ஸாருங்கிற பேரில், உப்பு சாறுங்கிற பேரில் இருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.